இன்ட்ரடியூஸ் ஆக வேண்டியது அன்ஃபார்ச்சுனேட்லி முடியல. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். And the whole team of Usire எல்லாருக்குமே congratulations, all the best, including me, because ரொம்ப நாளைக்கு அப்புறமா நடுவில் சில படங்கள் பண்ணினேன். பட் எனக்கு பாப்பா அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப் நிறைய இருந்துச்சு.
எப்படி இருக்க நீ? என் படத்தில் எனக்கு ஹீரோயினா நடிக்க
நடிக்க வேண்டிய பொண்ணு.
அதுக்குள்ள அருண் விஜய் கிட்ட வந்துட்டேன்.
அதான் பேர் சொன்னேன், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அம்மா எப்படி இருக்காங்க? உங்க கூட இருக்காங்களா, தனியாக?
எங்க வீட்டுல தான்.
கேட்ட எடுத்து.
எப்படி போயிடலாம்? ஆ, போயிடலாம். ஏய், அண்ணா.
இதெல்லாம் எப்படி யூடியூப் சேனல்ஸ்ல வருமா இல்ல ஜெனரலா சோஷியல் மீடியா வரைக்கும்?
எல்லாம் சோசியல் மீடியாவில் வரும் மேம். ஆமாம், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும்.
ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாம் போடுவாங்க, இன்ஸ்டாகிராம் எல்லாம் போடுவாங்க.
கார்த்தி, ஓகே மேம். கார்த்தி இருக்கியா? ஓகே. ஷேடோவில் கொஞ்சம் ஸ்டில் இவன் தான் மேடம். இவனுக்கு மட்டும் லுக்கு கொடுத்துருங்க மேடம். ஒரு ரெண்டு மூணு.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். So happy. And Udhayakumar sir, அவர் மூலியமாக தான் நான் ஆக்சுவலாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் ஆக வேண்டியது, அன்ஃபார்ச்சுனேட்லி முடியலை. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். And the whole team of Usure எல்லாருக்குமே congratulations, all the best including me. Because ரொம்ப நாளைக்கு அப்புறமா நடுவில் சில படங்கள் பண்ணினேன். பட் எனக்கு பாப்பா அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப் நிறைய இருந்துச்சு. I just waiting for a nice character to ரீஎன்ட்ரின்னு சொல்ல முடியாது, பட் மறுபடியும் வரணும்னு ஒரு நல்ல கேரக்டர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு I was waiting. So I got a call from director car and producer sir. They came to me. அவங்க வந்து படம் அந்த கேரக்டர் சொன்ன உடனே ஃபஸ்ட்டு சிட்டிங்கில் ஐ said okay, கன்ஃபார்மாக நான் பண்ணுறேன் அப்படின்னு நான் வாக்கு கொடுத்தேன். Because ஏன்னா அந்த கேரக்டர் வந்து it's very much important. ஒரு இண்டிபெண்ட் உமனாக பொண்ணு தான் உயிரே உயிர் எனக்கு அப்படின்னு இருக்கிற ஒரு கேரக்டர். பட் அவங்களே நிறைய ஷேட்ஸ் இருக்கும். ஏன்னா மதர் கேரக்டர்ஸ் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் எனக்கு வந்து ஒரு நாள் ஷூட் இருந்தால் கூட எனக்கு it's not a big deal. ஆனால் அது வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். ஏதோ வந்தோம் பண்ணோம், மதராக இருக்கோம், பின்னாடி நின்னோம் போனோம், அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணினேன். But finally I got a very good opportunity. I'm so proud to be here today. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே நான் இருக்கிறேன் இப்போது. அண்ட் எல்லாருக்குமே தெரியும், இப்போ உதயகுமார் சார் வச்சுட்டு நான் இதெல்லாம் பேச வேண்டாம். Because மூவிக்கு 4 pillars is very much important. First வந்து director sir, producer sir, cameraman and music. இது வந்து அமையணும், அமைகிறது வந்து ரொம்ப ரேர் இன்னைக்கு நாளைக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி பை லக்கி, நீங்கள் எல்லாரும் ரொம்ப லக்கி, ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு ஒரு டீம். அண்ட் ஆல்சோ ஹீரோ, அவங்க வந்து ஹீரோ மாதிரி இல்லாமல் he involve into the character. அவங்க சொன்ன மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேரக்டர் வரும்போது அந்த ஃபேஸ் எல்லாம் மாறிடும் ஆன் செட். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப நல்ல ஒரு நேச்சர் அது. It's very nice. All the best for you. And Janani என்னோட டாட், அவங்க அவ அப்படி கூப்பிட்டு எனக்கு பழகிடுச்சு, என் பொண்ணு. ஸோ அவங்க she's very cutest girl I ever seen. ரொம்ப கம்மியாக பேசுவாங்க. எனக்கு என்ன தெரியல, அந்த கேரக்டர் கூட ரொம்ப கம்மியாக தான் பேசும் நான் இருக்கும்போது. ஸோ நான் நினச்சேன் அதுலேயே இன்வால்வ் ஆகி அப்படியே அப்படியே அவங்க வந்து அந்த செட்டில் ஜாஸ்தி பேசாமல் அப்படியே இருந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. But I would like to hear her voice today. <laughs> And I am so happy today. நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணணும், உங்கள் சப்போர்ட் எல்லாமே இருக்கணும் உசிரை படத்துக்கு அப்படிங்கிறது என்னோட என்ன சொல்லுவாங்க, I wish that. Thank you so much for this opportunity. Thank you.